ஸோ இந்த நன்னாளில் உங்களுக்கு வந்து எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்.
நன்றி.
ஆஹ் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னா, ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் சுற்றம் சூழ எல்லா வளமும் நலமும் கொடுக்கணும்.
சரி. சரி. Thank you. Thank you.
So Abirami அந்தாதியில் வந்து அபிராமி பட்டர் சொன்னார் இல்லையா, கலையாத கல்வியும் குறையாத வயதுமோ கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலுமொரு துன்பமில்லாத வாழ்வும் துயர் என் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் மலையாளி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசம் ஒருபாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே.
சரி.
எல்லா வளமும் நல்லா கிடைக்கணும் சார். வாழ்த்துக்கள் சார். தம்பி வாங்க, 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 வாங்க. Happy birthday.
Happy birthday.
Thank you.